சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது முள்ளு வாங்கி சித்தர். சமூகத்தை மிகவும் பாதித்து வரும் ஜாதி, மத, இன வேறுபாடுகளை ஒழிப்பதற்காக சேவை புரிவதற்காக இப்பூ உலகில் அவதரித்தவர் இந்த சித்தர். இவருக்கு முள்ளு வாங்கி சித்தர் என்று பெயர் வர காரணம், சமூகத்தில் இழைக்கப்படுகின்ற ஜாதி, மத, இன, குல வேறுபாடுகளை முள் என்று சொல்வதுண்டு. இவ்வாறாக சமுதாயத்தை குத்தி நச்சுப்படுத்தும் பலவிதமான முட்களை எடுத்து முள் வாங்கியாக சிறப்பான சமுதாய தொண்டினை புரிந்ததால் இவர் முள்வாங்கி சித்தர் என்ற பெயருக்கு உரியவரானார். இவர் திருவண்ணாமலை தலத்திலே மருத்துவம், ஆலய வழிபாடு, கிரிவல மகாத்மியம் போன்ற பல துறைகளில் சிறப்பாக தொண்டு புரிந்து வந்திருக்கின்றார். ஒற்றுமை நிலவுவதற்கு ஆன்மீக ரீதியாக அரும்பெரும் சேவைகளையும் புரிந்து வந்திருக்கின்றார். அக்காலத்தில் வயல் வரப்புகளில் தகராறு ஏற்பட்டு பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்காக இவரிடம் வரும் நபர்களிடம் பேசி சமரசம் செய்வதும் உண்டு. சமரசம் கைகூடவில்லை என்றால் வந்தவர்களிடம், உங்களில் யார் தவறு செய்திருக்கிறீர்களோ அவர் அதனை நாளை மாலைக்குள் திருத்திக் கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் இயற்கையே திருவிளையாடல் புரிந்து அந்த வயல் வரப்பை நியாயமான முறையில் திருத்தி அமைத்து கொள்ளும் என்று சொல்லிவிடுவார். சித்தர் பெருமான் சொல்லியபடியே வரப்பு தகராறில் ஈடுபட்டவர் தானே முன்வந்து தன்னுடைய குற்றங்களை ஒப்புக்கொள்வது உண்டு. இல்லாவிட்டால் எந்த வரப்பானது தவறாக வெட்டப்பட்டிருக்கின்றதோ அது மறுபடியும் தானே ஒட்டிக்கொண்டு தகராறுக்கு முன் எப்படி இருந்ததோ அப்படி ஆகிவிடும். அதை கண்டு அனைவரும் ஆச்சரியம் அடைந்தனர். இதே போலத்தான் அநியாயமான முறையில் உடைக்கப்பட்ட கட்டிடங்கள், வீடுகள், வெட்டப்பட்ட மரங்கள் போன்றவை மீண்டும் உருவாகும் அற்புத நிலை கண்டு அதிசயம் அடைவது உண்டு. அனைவரும் இவரது அருள் திறத்தை கண்டு வியந்து இருக்கின்றனர். நடந்த ஒரு கண்கூடான நிகழ்ச்சி இது. ஒரு பெண் தான் விரும்பிய ஒருவனை திருமணம் செய்து கொள்ள முடியாமல் போய் பெற்றோர்கள் வேறொருவரை அவருக்கு வலுக்கட்டாயமாக திருமணம் செய்து வைக்க முயல, இது கண்டு மனம் வெறுத்து வாழ்க்கையில் மிகவும் விரக்தி அடைந்த அந்த பெண் ஊரை விட்டே போய்விடுவதென்று முடிவு செய்து வீட்டாரிடம் கிரிவலம் செய்ய போவதாக சொல்லிவிட்டு திருவண்ணாமலைக்கு வந்துவிட்டாள்.
வீட்டை விட்டு வெளியே வந்துவிட்டாளே தவிர இங்கு வந்த பின்புதான் வெளியுக நிலை என்றால் என்னதென்று புரிந்தது அவளுக்கு. என்ன செய்வதென்று புரியாமல் திகைத்த வண்ணம் கிரிவலம் செய்து கொண்டிருந்த போதுதான் அவளுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் இந்த முள்ளு வாங்கி சித்தரை தரிசிக்கும் பெரும் பாக்கியம் கிடைத்தது. அவரை நேரில் கண்ட அந்த பெண் தன்னையும் அறியாமல் சித்தரின் பாதங்களில் விழுந்து அவளுக்கு என்ன தோன்றியதோ தன் உள்ளத்தில் உள்ள அனைத்தையும் அவரிடம் ஒளிவு மறைவு இன்றி அழுது கொட்டி தீர்த்து விட்டாள். முடிவில் மணந்தால் விரும்பியவரையே மணப்பேன், இல்லையெனில் மரணமே எனக்கு முடிவாகிவிடும் என்று சொல்லிவிட்டாள். அந்த பெண் கூறியதையெல்லாம் மிகவும் பொறுமையாக கேட்டுக்கொண்டு வந்த முள்வாங்கி சித்தர் பொறுமையின் அவசியத்தை அவளுக்கு உணர்த்தி தொடர்ந்து 3 நாட்களுக்கு திருவண்ணாமலை கிரிவலம் செய்யுமாறு பணிந்திட்டார். அவர் சொன்னபடியே அவள் செய்த கிரிவலமானது திருவண்ணாமலையில் அவளுக்குள் பெரும் அற்புதங்களையும் மாறுதல்களையும் நிகழ்த்த, அதன் பின் அவளை பாதுகாப்பாக அவள் வீட்டிற்கு அனுப்பிவிட்டார் சித்தர். என்ன வியப்பு! யாரை மணக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கிரிவலம் சென்றாளோ அதே மாப்பிள்ளை வீட்டினரே அவளை பெண் கேட்டு நிச்சயம் செய்வதற்காக அவள் வீட்டிற்கு வந்திருக்கும் செய்தி கேட்டு மகிழ்ச்சியும் வியப்பும் ஏற்பட்டு முள்ளுவாங்கி சித்தரை மனதாரத் தொழுது கண்ணீருடன் அவர் இருக்கும் திசை நோக்கி கும்பிட்டாள். இன்னும் ஒரு நிகழ்ச்சி. ஒரு பெண் தனக்கு மனநிலை மற்றும் மூளை வளர்ச்சி அற்ற நிலையில் ஒரு பிள்ளை பெற்றதை எண்ணி கவலையுற்று அருணாச்சல பெருமானை வழிபட்டு நினைத்த போதெல்லாம் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வந்து கொண்டிருந்தாள். அப்படி அவள் வருகையில் திருவள்ள பாதையில் முள்ளு வாங்கி சித்தரை அடிக்கடி தரிசிக்கும் போது அவரிடம் என்ன கேட்பது, எதை கேட்பது என்று அவளுக்கு தெரியவில்லை. ஒரு நாள் அவள் தன் பிள்ளையை அழைத்து கொண்டு கிரிவலம் வருகையில் அந்த மனநலமற்ற பிள்ளை தன்னையும் அறியாது சித்தரின் கால்களிலே சாஷ்டாங்கமாய் விழுந்து வணங்கிய போது அந்த தாய்க்கு ஏற்பட்ட ஆச்சரியத்திற்கு அளவே இல்லை. முள்ளுவாங்கி சித்தர் அப்பிள்ளையை தனியே காற்றுக்குள் அழைத்து சென்று அவனது மனநோயை தீர்க்கக்கூடிய ஒரு தீர்த்தத்தை பற்றி கூறி அங்கு செல்லும் வழியில் கூடவே வந்து காட்டி ஒரு மண்டல காலத்திற்கு நீராடி வருமாறு கூறி அனுப்பினார்.
அக்காலத்தில் திருவண்ணாமலையில் இருந்து 365 தீர்த்தங்களிலே சித்தர் குறிப்பிட்ட அந்த தீர்த்தம் அடர்ந்த காட்டுக்குள் இருந்தது. தகுந்த துணையின்றி அங்கு யாரும் போய் நீராடி விட்டு வந்துவிட முடியாது. அந்த அளவுக்கு அங்கே கொடிய வனவிலங்குகள் அதிகம். சித்தர் அவனுக்கு ஒரே ஒரு தடவைதான் வழிகாட்டினார் என்றாலும் தினமும் ஒரு மண்டல காலமும் அந்த பிள்ளை தனியாகவே தைரியமாக அங்கு சென்று நீராடிய பின் அவனது உடலிலும் மனதிலும் மாறுதல்கள் ஏற்பட்டு அவன் பெரிதும் குணமடைந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு அவனால் சித்தரை சந்திக்கவே முடியவில்லை. திருவண்ணாமலையை கிரிவலம் வரும் போதெல்லாம் அவர் இருக்கும் இடத்தை அவர்களால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. சமுதாயத்தின் நடுத்தர மற்றும் அடித்தள மக்களுக்கு இச்சித்தர் பிரான் ஆற்றியிருக்கும் தொண்டுகள் ஏராளம். பயங்கரவாதம், வன்முறை, அராஜகம், ஜாதி மத சண்டைகள் போன்றவைகளுக்கு தீர்வு அளிப்பவர் இவர். திருவண்ணாமலை புனித பூமியில் மாத சிவராத்திரி காலங்களில் ஸ்தூல சூக்ஷ்ம காரண வடிவங்களில் கிரிவல வழிபாட்டினை மேற்கொள்ளும் இவரை கிரிவலம் வரும் மற்ற மனிதர்கள் மனதில் இருத்தி வலம் வந்து வழிபட்டால் நினைப்பவை நிறைவேறும். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.